My v3 ad மூலமா விளம்பரம் பார்த்து மக்கள் பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில my V3 main MD Sakthi Anand குறி போட்டிருக்கிற தூண்டில் ஸ்டூடெண்ட்டுக்கு அடுத்தது. இதனால ஆட்டை கடிச்சான் மாட்டை கடிச்சான் கடைசியில மனுஷனையே கடிச்சான் அப்படிங்கக்கூடிய ஒரு பழமொழி சொல்லுவாங்க. தாத்தா பாட்டான் பேரன் பேத்தி எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ வந்து ஸ்டூடெண்ட், அதாவது மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வை கொண்டு வந்து மாணவர்களுக்கு தூண்டி போட்டிருக்கிற இந்த நிறுவனத்துக்கு மேல என்ன கேஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு UOW அதிகாரிகள் வந்து திணறிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு நிக்கக்கூடிய சூழ்நிலையை தான் இந்த வீடியோல நான் சொல்ல வந்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி T2 சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. My v3 ad நிறுவனம், அது ஆடு விளம்பரம் பாக்குறதுனால நமக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுன்னு சொல்லிட்டு இந்த விளம்பரத்தை கொண்டு வந்தாங்க. இந்த நிறுவனத்தை வந்து அவங்க ஆப்ல போய் நிறைய பேர் பார்த்திருக்காங்க. அந்த யாரெல்லாம் வந்து உறுப்பினரா இருக்காங்களோ அவங்க மூலமா வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணி புதிய உறுப்பினர்கள் நிறைய பேர் வந்தாங்க. நிறைய சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு வந்தவங்களுடைய முகத்துல கரிய பூசின நிறுவனம் தான் my v3 ad நிறுவனம். இதோட மெயின் MD Sakthi Anand Tirunelveli மாவட்டத்துல பிறந்து மதுரையில வந்து இந்த நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணி வேர்ல்டு வைடுல, இந்த இந்தியாவுல மட்டும் இல்ல உலக அளவுல இவங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸ் இருக்காங்க, வியூவர்ஸ் இருக்காங்க, இவங்களுடைய ப்ராடக்டை வாங்கக்கூடிய அந்த மக்கள் இருக்காங்க. ஸோ உலகத்துல மிகப்பெரிய பவர்ஃபுல் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா இப்போ வந்து my v3 ad நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில இருக்கிற மக்கள் சொல்றாங்க. இதை விட பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் இருக்கு. யூடியூப்ல பார்த்து நம்ம மயங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுனால மதுரை மக்கள் சொல்றதை நான் சொல்றேன். இப்போ வந்து இவங்க வந்து தாத்தா பாட்டன் குடும்ப தலைவன் குடும்ப தலைவி எல்லாம் போய் இப்போ குறி வச்சது என்னன்னா பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் மத்தியில இந்த my v3 பார்க்க வைக்கணும், அவங்கள்ட்ட இருக்கிற பணத்தை நம்ம வாங்கணும். எவ்வளவு ஒரு சுயநலம் பாருங்க. மாணவர்கள் மத்தியில இந்த விழிப்புணர்வு கொண்ட மாணவர்கள் சக்தி மகத்தான சக்தின்னு உங்களுக்கு தெரியும். அதை வந்து விஜய் வந்து நிரூபிச்சிருக்கிறாரு இளைய தளபதி. ஏன்னா அவங்களுக்கு வந்து அதிகமா ஸ்டூடெண்ட் தான் வந்து அவரோட ரசிகரா இருப்பாங்க. சோ அந்த நோக்கத்துல my v3 வந்து களம் எடுத்தது எங்கன்னு கேட்டீங்கன்னா ஸ்டூடெண்ட்டை நோக்கி பயணத்தை கொண்டு போங்க, அவங்கள்ட்ட இருந்து இருக்கக்கூடிய உங்க அந்த ஆர்வத்தை வந்து நீங்க வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. ஒரு மால்ல வச்சு ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. இப்போ மாணவர்கள் 30 பேர் நீங்க ஸ்டூடெண்டா வந்து சேர்த்தி விட்டு அவங்களுடைய ஐடியை வந்து நீங்க காப்பி பண்ணி எங்களுக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க போறோம். அண்ட் பிளான்ல வந்து சேஞ்ச், அதாவது நீங்க வந்து ஆக்டிவா வந்து அடுத்தடுத்த நிலைக்கு நீங்க போக முடியும். அதிகமா ஆட்கள் நீங்க சேர்க்கணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் சொல்ல போனா பாயிண்ட்ஸ், அதாவது அந்த உங்களுக்கு ஃபியூச்சர்ல நல்ல ஒரு கெயின், அதாவது கோல்டு பிளானா, பிளாட்டினம் பிளானா, காரு கிடைக்குமா, வீடு கிடைக்குமா, பிளாட்டு கிடைக்குமா அப்படின்னு நிறைய ஆசை வார்த்தைகள் சொல்றதுனால ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அதோட ஏஜென்சிகளுக்கும் அதோட வியூவர்ஸ் யாரெல்லாம் இப்ப நான் பாக்குறேன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஒரு 30 ஸ்டூடெண்ட்டை சேர்த்து விடுங்க, அந்த 30 ஸ்டூடெண்ட் ஒரு 300 ஸ்டூடெண்ட், அந்த 300 ஸ்டூடெண்ட் 3000 பேர், 3000 வந்து 30,000 பேர், இதை இப்படி விரிவுபடுத்தணும்னு சொல்லிட்டு புதிய தூண்டில போட்டிருக்கிறதா சொல்லிட்டு மதுரை மக்கள் வந்து கொதிச்சு எழுந்துகிட்டு இருக்கிறாங்க. EOW அதிகாரிகள் கையை பிசைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் லாக் போட்டு வச்சும் இந்த நிறுவனம் இந்த அளவுக்கு பிரபலமா போயிட்டு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு வருத்தமும் இருக்குது. இப்ப எங்க தட்டுனா இதை நிப்பாட்டலாம் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. அதே சமயத்துல பயங்கிறத விட அரசுக்கு பயம் வரக்கூடாது, EOW அதிகாரிகளுக்கும் பயம் வரக்கூடாது. ஏன்னா அரசு வச்சதுதான் சட்டம். அரசுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள நீங்க செஞ்சீங்கன்னா பயப்பட வேண்டியதில்லை. இவங்க அரசு கட்டுப்பாட்டை மீறி இவங்க செய்யறாங்க. சரியான பதிவு இல்லை, முறையான இன்கம் காட்டல. இன்னும் சொல்ல போனாக்கா போலி விளம்பரங்கள் மூலமா, கவர்ச்சி விளம்பரங்கள் மூலமா மக்களை மட்டும் என்ன சொல்ல போனா குழப்பத்துக்கு கொண்டு போகாம கொண்டுட்டு போனதும் இல்லாம இப்போ ஸ்டூடெண்ட்டுக்கு, அதாவது இளைய சமுதாயத்தையும் கெடுக்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு EOW அதிகாரிகள் வந்து ஒரு கொட்டு வச்சிருக்கிறாங்க சக்தி ஆனந்தன்ல. சக்தி ஆனந்தன் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னாக்கா, இந்த நிறுவனம் வந்து விளம்பரம் பாக்குறதுனால வந்து ஒரு பாக்கெட் மணி, அவங்க வந்து பிராக்டிக்கலா சிந்திக்க ஒரு நாலேஜை நாங்க கொடுக்க போறோம். நாங்க ஒரு கம்பெனியோட ஆடை வந்து டூப்ளிகேட்டா கொடுக்காம மக்களை வந்து பார்க்க சொல்றோம். சோ இது பாக்குறதுனால வந்து நம்ம வந்து ஒரு நல்ல தொடர், நல்ல ஒரு சினிமா, நல்ல ஒரு பட்டிமன்றம் பாக்குறது வந்து விளம்பரம் வந்து யாருமே பாக்குறது இல்ல. விளம்பரம் பாக்குறதுனால, அதாவது நல்ல பொருளை விட்டுட்டு கழிவை சாப்பிடுறதுனால உங்களுக்கு விளம்பரம் ஒரு பணம் வருது அப்படின்னு சொன்னாங்க, யாருமே விரும்புவாங்க. கழிவுங்கிறது வந்து விளம்பரம் தான். நம்ம டிவிலையும் சரி எதுலயும் சரி விளம்பரம் தான் வந்து அந்த நிறுவனத்தை வாழ வைக்கிது. இப்ப பழைய பிரபலமான டிவி சீரியல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இப்போ ஒரு 7-8 டிவி இருக்கு, முக்கியமான டிவி எல்லாம் இருக்கு. அந்த டிவியை வாழ வைக்கிறது ஏன்னு பாத்தீங்கன்னா விளம்பரம் தான். அதே மாதிரி இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, EOW அதிகாரிகளை எங்க நிறுவனத்தை வாழ வைக்கிறது தான் விளம்பரம் தான். அந்த விளம்பரத்தை வந்து நாங்க பார்க்க வைக்கிறோம், ஜஸ்ட் that's all, அவ்வளவுதான் சார். நாங்க எந்த விதமான தப்பும் பண்ணல, பிடிக்காதவங்க விலகி போயிடலாம், பிடிச்சவங்க கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாருங்க. 10,000 பேரை இப்ப 5,000 பேரை அழைச்சிட்டு வந்து EOW அதிகாரியா இருக்கட்டும், SP ஆபீஸா இருக்கட்டும், கலெக்டர் அதிகாரி, கலெக்டர் அலுவலகமா இருக்கட்டும், போராடுறாரு. இதை நிப்பாட்டவும் முடியல. ஏன்னா பேக்ரவுண்ட்ல அரசியல் கட்சிகளுடைய பலமும் அவருக்கு தெம்பும் ஊன்றுகோலா இருக்குதுங்கிறத மக்கள் வந்து தெளிவா தெரிவிக்கிறாங்க, மதுரை மாவட்டத்து மக்கள். சோ எப்படியா இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்டுக்கு தூண்டி போடுறது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மக்களை நீங்க முடிவு பண்ணிக்கணும், பெற்றோர்களை நீங்க முடிவு பண்ணிக்கணும். நான் வந்து இந்த MyV3 ஆடை வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு நான் சப்போர்ட் பண்ணல, பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டு அவருக்கும் பாதகமா சொல்லல, நடந்ததை வெளிச்சம் போட்டு காட்டுறேன். இந்த படம் பிடிச்சா ஓடும், இந்த படம் பிடிக்கலையா ஊத்திக்கும் அப்படிங்கிறது தான. my v3 வந்து ஊத்திக்குமா ஓட போகுதா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பாருங்க. சுட சுட இன்னைக்கு கிடைச்ச இந்த டாபிக் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.